அனைத்து பசந்த் டிவி நேயர்களுக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். நேயர்களே, உலகத்தில் என்ன நடக்குமா? ஏதாவது விசேஷமான விஷயம் நடக்குமா? பாருங்க, உலகத்தில் என்ன விசேஷம் நடக்கும்? ஃபஸ்ட்டு எடுத்த உடனே கேட்குற கேள்வி எல்லோரும் என்ன கேட்குறாங்க, சார் போர் நின்று போவோமா? பாருங்க, எப்பொழுதுமே ஒரு சாதாரண ஜோசிக்காரர் இருந்தாலும் ஜோதிடம் கற்றுக்கிறவராக இருந்தாலும் எல்லோருக்கும் சொல்கிறேன், சனி செவ்வாயே பார்க்கக்கூடாது. சனி செவ்வாய் சடா அஷ்டகம் 6, 8 இருக்கக்கூடாது. செவ்வாய் ராகுடன் கேந்திரத்தில் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நிலைமை இருக்கும் பொழுதெல்லாம் உலகத்தில் இந்த சண்டை போர், ஒரு மனிதனுக்கு இன்னொரு மனிதனை பார்க்கும் பொழுது நாம் இவனிலேருந்து அதிகமாக சம்பாதிக்க வேண்டும், அதிகமாக சந்தோஷமாக இருக்க வேண்டும், அல்லது மனதில் ஒரு பெரிய பிரச்சனை, இவங்கிட்ட இருக்கிறது எல்லாமே புடுங்கிடலாம், இந்த மாதிரி உணர்வுகள் பாவம் உருவாக்கும். அதனால்தான்ப்பா போரே, போருக்கு காரணமே அதனால். நம்ம வீட்லேயே சண்டை நடந்தால் என்ன காரணம்? எனக்கு சொத்து வேணும், எனக்கு கொடுக்குறியா இல்லையா, அதுதானே கேட்குறாங்க பசங்க. அண்ணன் தம்பிங்க சண்டை நடக்கிறதுக்கு இவருக்கு 1 கோடி கொடுத்துட்டாங்க எனக்கு கொடுக்கல, இவனுக்கு 100 கோடி கொடுத்தாங்க எனக்கு கொடுக்கல. இந்த சண்டை பொருளுக்காக சண்டை, பூமிக்காக சண்டை, மூணே மூணு சண்டை தான். அது சாஸ்திரது சாதாரணமாக சொல்லுவாங்க, ஜர ஜோரு ஜமீன் நாத்த நரக்கு கே பந்து. அதாவது அழகுனாலேயும் சண்டை வரலாம், பூமினாலேயும் சண்டை வரலாம். நீங்கள் ரொம்ப அதிகமாக சம்பாரித்து வச்சிருந்தா நகை நட்டு அதுக்காகியும் சண்டை வரலாம். ஃபஸ்ட்டு இந்த ரஷ்யா உக்ரைன் போர் நின்று போவோமா? பாருங்க, நீங்கள் பொலிட்டிக்கல் பேப்பர் எடுக்கிறது வேற, astrology வேறு. இந்த சடாஷ்டகம் ஏப்ரல் வரைக்கும் இருக்குப்பா. அதனால் இந்த போர் ஏப்ரல் வரைக்கும் நின்று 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 வந்து கொண்டே இருக்கும், தவிர அப்படியே முடியாது. அதுக்கப்புறம் நம்ம இஸ்ராயல் உடைய காசால சண்டை நடந்து கொண்டே இருக்கு. நான் சொன்ன Rahu, what do you mean by Rahu in the astrology? Rahu represents non Hindu, Guru represents Hindu. இந்த ராகுவுடைய நிலைமை சளி இல்லாமல் இருப்ப பொழுது இந்த ராகுவுடைய பொசிஷன் சனியுடன் சேரும் பொழுது மார்ச் 30ஆம் தேதி 29ஆம் தேதி மாறுறாரு. அந்த நேரம் இது ரெண்டும் சேரும். எது? சனி ராகு சேரும், ஒரு 1.5 மாதத்துக்கு சேரும். அது வந்து இன்னும் ஒஸ்டாக இருக்கும். அது வந்து இன்னும் ஒஸ்டாக இருக்கும். ஸோ அந்த நேரம் போர், பாம் வெடிக்கிறது, இது அது த்ரூ அவுட் வேர்ல்டு அதிகமாக இருக்கும். இது ஆக்சுவலாக இந்த ராகுவுடைய போர் அப்படின்னு சொல்லலாம். ராகு சனி உடன் இருக்கும் பொழுது இப்பொழுது பாருங்க, ரொட்டேஷன் ஆஃப் பிளானட்டை பார்த்துங்க. ராகு ரிவர்ஸாக போகும், சனி நேராக போகும் இல்லையா? சனி மாறும் பொழுது ராகு எதற்கு இப்படி வர்றார்? ஸோ அந்த சனியை பிடிக்கிறதுக்கு வர்றாரு. சனியை பிடிக்கிறதுக்கு வரும் பொழுது இந்த சனியிலேருந்து 8ஆம் பாவத்தில் செவ்வாய் இருக்கின்றது. அதனால் அந்த காலம் ரொம்ப மோசமாக இருக்கும் பூரா உலகத்துக்கே. அந்த காலத்தில் பூகம்பம் வரலாம். வெறும் போர்னு சொல்லக்கூடாது, பூகம்பம் வரலாம், வாட்டர் ஸ்கேர்சிட்டி வரலாம் சில இடத்துல, சில இடத்துல இயற்கை அழிவுகள் வரலாம். அழிவு வரணும்னு இருக்கு, அது எந்த விதமாக வரலாம், அந்த அழிவுகள் வரும். அந்த 1.5 மாதம் ரொம்ப பிரச்சனையாக இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் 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 கொஞ்சமாக படிப்படியாக அது கொஞ்சம் சைலண்டாக, அதில் யாராவது மீடியேட்டர் வருவாங்க, பேசுவாங்க, கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம பாரதத்துக்கு அக்கம் பக்கம் இருக்கின்ற நெய்பர்ஸ், நண்பர்கள், இவர்கள் நமக்கு பிரச்சனை கொடுப்பார்களா? கண்டிப்பாக கொடுப்பார்கள். There is possibilities. அது மாதிரி பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதுவும் இந்த மார்ச்லேருந்து மே மாதத்துக்கு நடுவில் அந்த பிரச்சனை ஈஸ்ட் இந்தியாவிலேருந்து அருணாச்சல பிரதேஷ்லேருந்து மிசோரம் வரைக்கும் இந்த ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. பங்களாதேஷ் இன்ஃபிளரிட்டி, அதாவது பங்களாதேஷ்லேருந்து நம்ம நாட்டுக்கு வராங்க, பார்டர் சில இடத்துல இல்லை அப்படின்னு இருக்கும் பொழுது, இந்த செவ்வாய் சேரும் பொழுது, செவ்வாய் சனியை பார்க்கும் பொழுது, சனி சடாஷ்டமாக இருக்கும் பொழுது அங்கு சில நேரம் ஃபைட் சுச்சுவேஷனுடைய நிலைமையும் இருக்கலாம்.
சரி, இந்த வாட்டி பாகிஸ்தானுடைய நிலைமை கேது தேர்ட் ஹவுஸில் இருந்தால் மாத்திரமே தவிர இப்பொழுது அந்த மாதிரி ஒரு ஏதாவது பெரிய பாகிஸ்தான்லேருந்து நம்ம நாட்டுக்கு பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதாவது சில்லற தினமும் நடக்குது, அதுதான் தவிர பெருசாக பிரச்சனை வர்றதுக்கு ஒன்றுமே கிடையாது. நம்ம நாட்டில் உள்நாட்டு போர் வெளிநாட்டுக்காரங்காக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது டெரரிஸ்ட் வெளியிலேருந்து வந்து நம்ம நாட்டை தாக்குற மாதிரி யோகங்கள் அதிகமாக உருவாகும். அதுவும் இந்த காலத்தில் மார்ச்லேருந்து மே வரைக்கும் அந்த மாதிரி ஒரு யோகங்கள் இருக்கின்றது. அதுக்கப்புறம் சில்லற சில்லறையாக நடக்கும். நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்களுடைய நிலைமையாலும் பெரிய போர் ஏதாவது வந்துடுமா பாருங்க. கரோனா வரும் பொழுது நான் சொன்னேன், இன்னிலேருந்து 7 வருஷத்துக்கு அப்புறம் வேர்ல்டு வார் வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. ஸோ 4 இயர்ஸ் முடிஞ்சிடுச்சு, 4.5 இயர் முடிஞ்சிடுச்சு. இன்னும் வேர்ல்டு வார் வர்றதுக்கு 1.5லேருந்து 2 வருஷம் இருக்குது. அதுக்கப்புறம் தான்ப்பா வேர்ல்டு வாரே ஆரம்பிக்கும். சுனாமி நம்ம நாட்டை தாக்குமா? இல்லை, இந்த வருஷம் இந்த மாதிரி தாக்காது. ஏன்னா குரு பலன் நம்ம நாட்டுக்கு நல்லாவே இருக்கின்றது. வேறு ஏதாவது நாட்டில் வரும் பாருங்கள். சாதாரணமாக சுனாமி என்று சொல்லும்போது ஜப்பான்லேருந்து ஈஸ்ட் இந்தியா அந்த மாதிரி இடத்துல இருக்குது. ஸோ நமக்கு அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. வேறு அமெரிக்காவில் ஏதாவது விசேஷமாக, அமெரிக்காவில் விசேஷமாக ஒன்றுமே கிடையாது. அதாவது சாதாரணமான வாழ்க்கை பனி கனடா அந்த பக்கம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இருக்குது. ஆனால் கனடாவுடைய சில விஷயங்கள் இது வந்து ராகு செவ்வாயினால் வர ஏரியா கவர் பண்ணுற ஏரியா கனடா. ஸோ அந்த ஏரியாலேருந்து அமெரிக்காவுக்கு இருக்கின்ற பிளானட்டரி கண்டிஷன் வந்து சரியாக இருக்காது, விவாதங்கள் அதிகமாக இருக்கும். சென்ட்ரல் யூரோப்பில் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். சென்ட்ரல் யூரோப்பில் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். சென்ட்ரல் ஏசியாவில் உள்நாட்டு விவாதங்கள் அதிகமாக இருக்கும். சென்ட்ரல் ஏசியாவில் நம்முடைய பக்கத்தில் இன்னொரு நண்பர் இருக்கிற ஸ்ரீலங்கா ஸ்லோவாக டெவலப் ஆகும். ஆனால் வியாபாரம் ஸ்லோவாக டெவலப் ஆவாங்க. இவர்கள் சில தப்பை செய்து விடுவார்கள். அவர்கள் நண்பர் தப்பாக சாய்ஸ் பண்ணுவாங்க. அதனால் அவங்களுக்கு ஃபினான்ஸ் லாஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் உள்ளன.
நேர்களே, உலகத்தில் இருக்கின்ற சூழ்நிலையில் இந்த டாலர் ஏதாவது பெருசாக ஜம்ப் ஆகி ஆயில் ப்ரைஸஸ் எல்லாம் ஹை ஆகி நம்ம நாட்டுக்கு ஏதாவது பிரச்சனை கொடுக்குமா? அந்த மாதிரி ரொம்ப ஹையும் ஆகாது, ரொம்ப பிரச்சனையும் ஆகாது. யூரோப்பியனில் ஒரு கண்ட்ரியுடைய யூரோப்பியன் கண்ட்ரியில் ஒரு காசுடைய ஒரு வேல்யூ இருக்குது, அதில் வந்து கொஞ்சம் மாற்றம் வரும் தவிர டாலரில் வந்து அந்த மாற்றங்கள் அவ்வளோ பெருசாக எதுவும் வராது. இந்த உலகத்தில் இருக்கின்ற எல்லா மக்கள்களும் சந்தோஷமாக இருப்பதுக்கு அவங்க அவங்க இருக்கிற ஏரியாவில் ஸ்தான தேவதா, அதாவது நம்ம கிராமத்தில் போகும் பொழுது அந்த ஊர் தெய்வம் சொல்லுவோம் இல்லையா, அதுக்கு பேர் ஸ்தான தேவதா. அந்த தெய்வத்தை முன்ன கும்பிட்டுட்டு அவங்க அவங்க குல வழக்கு என்ன இருக்கோ அந்த வழக்கு பிரகாரம் நீங்கள் உங்கள் குல தெய்வத்தை கும்பிட்டு அதுக்கப்புறம் அறத்தவருக்கு நான் தீமை செய்ய மாட்டேன் என்று சத்தியம் எடுத்து இந்த 2025 ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா இந்த உலகத்தில் இருக்கிறவர்கள் எல்லோரும் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வார்கள். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.